இது 12,500 வாங்கியிருக்கு.
எந்த ஊருக்கு?
இது இங்க கீழ நத்தத்துக்கு.
எதுக்காக அண்ணாச்சி? வளர்ப்புக்கா இல்லாட்டா கோயில் கொடைக்குனா?
கோயிலுக்கு.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவள லைட்டா கையில பிடிங்களா?
14 ரூபா. 14 ரூபா.
14 சொல்லி 12.
12 ரூபா.
ஓகே. செம்மறி செங்குட்டி.
செங்குட்டி. செங்குட்டி.
ஓ, செங்குட்டி அதான் ஸ்பெஷல்.
ஆமா.
செங்குட்டி எப்படி இருக்கு? வரத்து எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. அந்த சைடு நல்லா இருக்கு.
நிறைய வந்திருக்கு. செழிப்பா வாங்கலாம். கோயில் கொடைக்கு வாங்குறோம் வாங்கலாம்னா.
ஆமா.
எந்த ஊர் சொன்னீங்க?
கீழத்தம்.
கீழநத்தம். ஓகே. சரி பாய், போயிட்டு வரோம். ஒரு ரவுண்ட் போயிட்டு வரேன். ஆ சரி, ஆ சரி. குட்டி குட்டி வியாபாரிகள் கொண்டு வந்திருக்காங்க. சூப்பர் சூப்பர் குட்டிகள். எட்டயபுரம் மாடுகள் எல்லாம் சுத்த கொடியாடு கிடையாது, கொஞ்சம் கிராஸ். உயரம் குறவா இருக்கு, அதான் ரீசன். சுத்த கொடியாடு உயரம் நெஞ்சு உயரத்துக்கு இருக்கும். இதெல்லாம் எட்டயபுரம் குட்டி தான். நீளம் இருக்கு பார்த்தீங்களா? நீளம் நீளத்தை பார்த்தா சொல்லணும். ஜம்முன்னு இருக்கு.
1000 ரூபா 500 ரூபா கேட்பான்.
உள்ள எட்டயபுரம் வியாபாரிகள். அப்படியே செங்குடா, சரியான செங்குடா. கருப்பு பாருங்க, சரியான கருப்பு. நாட்டுக்கிடா கிடையாது, கலப்பின கிடா. வியாபாரி வாங்கி கட்டிட்டாங்க. ரேட்டு ஒரு 30 ரூபா, 35 ரூபா. 30 ரூபா மதிப்பு. திறமை போல 2 ரூபா 3 ரூபா முன்ன பின்ன. வாங்க.
வேண்டாம் வேண்டாம்.
இல்லை பொடி பொடி குட்டிகளா வாங்கி கட்டியிருக்காங்க. கசாப்பு வாங்கியிருக்காங்களா தெரியல. நாட்டுக்குட்டி, எட்டயபுரம் குட்டி கிடையாது, நாட்டுக்குட்டி. மாயா பிரேம், நந்தகுமார், தனசேகரன் ஹாய். சரி வாங்க உள்ள சந்தைக்குள்ள போவோம். கருப்பு கிடா நிறைய வரும். கோயில் ஐட்டங்கள் மேலப்பாளையம் சந்தைக்கு வந்து குவிஞ்சிரும். திருநெல்வேலி கிரேட் சந்தை, திருமலை. உருட்டு கட்ட மாதிரி இருக்கு. ஏய், சேலம் கருப்பு அதுக்குள்ள சேர்ந்து நினைக்கிறேன். செங்குடாய், ஒரு வருஷ கடா, 2 வருஷ கடா, திருக்கு போட்ட கடா. கறி மதிப்பு 10-15 கிலோ தான் இருக்கும். செங்குடாய்ங்கிறனால விலை கூட. சரி வாங்க அப்படியே உள்ள போவோம். கருப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. சுத்த கருப்பு, சுத்த கருப்பு, கருங்கடாய், கக்கடாய். கருப்பு நிறைய வந்திருக்கு. Good morning Srinivasan Meena, good morning.
உள்ள போக முடியாது. சரி போவோம், ஒரு ரவுண்டு போயிரும். பெரிய கடை, சரியான கடை. எல்லாம் எட்டயபுரம் கடை, மதுரை திருமங்கலத்துல அங்க உள்ள கடை, மதுரை கடை. ஏதாவது வாங்கினீங்களா? வாங்கலையா? வாங்கி பார்த்துட்டு இருக்கீங்களா? சரி சரி சரி. எந்த ஊர் அண்ணாச்சி?
பாறைக்குளம்.
பாறைக்குளம். கோயில் வாங்க வந்தீங்களா?
சொல்ல சொல்லைக்கு.
அப்படியா? எப்படி இருக்கு? வரத்து இருக்கா?
பரவாயில்லாம இருக்கு.
நிறைய வந்திருக்கா?
ஆமா, நிறைய இதுல ஏகப்பட்ட கூட்டம் நல்லா இருக்கு.
ரேட் எப்படி சொல்றாங்க?
ரேட்டு தான் கொஞ்சம் இருக்கு.
முன்ன பின்ன இழுக்குது.
ஆமா.
சரி, வாங்கின அப்புறம் சொல்லுங்க.
சரி.
நன்றி. லைவ் அப்படியே பாத்துக்கலாம். குட்டுக்குடாய், கிராஸ் குட்டிகள் எல்லாம். ஹாய் அண்ணா, கணேசன் சான், கருத்து கிடாய், செங்குட்டி, ஆந்திரா குட்டி, ஆந்திரா செங்குட்டி. வாங்க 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 வாங்க. ஹாய் அண்ணா. சுபோ புளியம்பூர் கலப்பின் ஆடுகள், நாட்டாடும் கொடியாடு கலந்து. கேரளா குட்டி. இல்ல நிக்கலையா? பாத்துட்டு இருக்காப்லையா?
எடுங்க, நீ எடுங்க, ஒரு போட்டா. போடாம எடுங்க.
கொட்டாடு எடுக்கணுமா?
நல்ல கிடா.
உங்க முதலாளி பார்த்தாருன்னா அவனைய தொலைச்சிடாரு. குடி குடி குட்டிகள், வளர்ப்பு குட்டிகள், சும்மரி நிறைய வந்திருக்கு. ஹாய் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? தமிழரசன் நன்றி நன்றி நன்றி. மாயா பிரேம் சூப்பர் அண்ணா.
வாங்க.
ஐயா வாங்க.
வாங்க வாங்க.
நீங்க ஒரு 1000 ரூபாய்க்கு செலவு தரணும். வேற வழி கிடையாது.
யாரு?
நீங்க தான் யூடியூப்புக்காரங்க.
நீங்க தான் கொடுக்கணும். விளம்பரத்துக்கு நீங்க தான் கொடுக்கணும்.
விளம்பரம் எதுக்கு? உங்களுக்கு தான் விளம்பரம். நாட்டுக்குட்டி தானே.
ஆமா, நாடு
வளர்ப்பு எப்படி இருக்கு? நீங்களும் யூடியூப் எடுக்கல.
ஜம்முன்னு இருக்குது. எங்க உள்ளது?
சடையமா உங்களுக்கு.
அப்படியா? நல்லா வளர்த்துருக்காங்களா?
நம்ம குட்டி தான்.
அப்படியா? சூப்பரா இருக்கு.
நான் எப்பவும் தோட்டத்துல குட்டி வச்சிருக்கேன்.
வச்சிருப்பியா?
மகேஷ் வருவான் என்கிட்ட.
சரி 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 சரி. எவ்வளவு சொல்றீங்க இன்னைக்கு?
ஜோடி 22 ரூபா சொன்னோம்னா.
ஜோடி.
ஆமா.
எத்தனை கிலோ கறி மதிப்பு இருக்கும்?
ஏன்னா ஆவரேஜா 15 கிலோ கூடாது.
ஒண்ணுன்னா எத்தனை மாசம் குட்டி ஆனது?
4 மாசம் நாங்க வளர்த்தோம்.
4 மாசம் தான்.
ஆமா.
தோட்டத்தை வளர்ப்புனா கூட கொஞ்ச நாள் வளர்க்கலாம்ல?
இல்ல வேண்டாம், இப்போ கொஞ்சம் நம்ம காடுகள் சுருங்கி வருது. இது கொஞ்சம் இறைகள் வச்சு பார்க்க முடியாது.
இல்லையா?
இதுக்கு மேல போட்டா சண்டை போட்டு கிடக்கும் நாட்டுக்குட்டியில.
ஓஹோ, இதுக்கு மேல அதை கொஞ்சம் கட்டுப்படுத்த கஷ்டம்.
கட்டுப்படுறது கஷ்டம். வர இன்னுமா வர மழைகள்லாம் வரும்.
ரொம்ப மேல உடைச்சிருவோம்னா.
இன்னும் ஒரு 2 மாசம் தானே இருக்கு.
எப்படி கேக்குறாரு வியாபாரி? இதை அறுத்துட்டு இருக்காங்களா?
ஆமா, இருக்கட்டுமா.
எவ்வளவு கேக்குறாங்க? வாங்கும் போது எவ்வளவு வாங்கினீங்க? ஜோடி
நாங்க ஜோடி வாங்குமானா 9 ரூபா.
9 ரூபா. ஒரு குட்டி 4500 ரூபா.
ஆமா, செலவு என்ன ஆயிருக்கு? இது ஃபுல்லா காட்டு மேய்ச்சல்லாம் கிடையாது.
கை தீவனம் கொடுத்தீங்களா?
சாயந்தரம் மட்டும்தான் போகும். 1 மணி நேரம் வாக்கிங் மாதிரி. மீதி ஃபுல்லா கையீரை தான்.
ஏன் அந்த வாக்கிங் குடிக்கீங்க?
சரி, உள்ளே அடைச்சு போட்டாலும் எடுபடாதுல்ல.
நாட்டுக்குட்டிக்கு வாக்கிங் வேணும்.
கொஞ்சம் கண்டிப்பா ரன்னிங் போனாதான் எடுபடாது.
உள்ளே கிடந்துச்சுன்னா அதுக்கு வளர்ச்சி இருக்காதுல்ல. அது
காலையில 1 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரம் போகும்.
ராஜு உயிர் கேஜி
இது கறி மதிப்பே 15 கிலோ இருக்கும்.
ஒண்ணு ஒண்ணுண்ணா. நாட்டுக்குட்டி சின்னதா இருந்தாலும் இருவலா இருக்கும்னா.
உடம்பு பாக்கி இல்லை. இப்போ எத்தனை பொட்டு குட்டி வந்தாலும் இதுகிட்ட நிக்காது.
செங்குட்டி இல்லையா இதுல?
நிக்கி செங்குட்டி 4 குட்டி.
ரப்பர் மாதிரிலாம் இருக்குண்ணா. எந்த ஊர் வியாபாரி இவங்க?
இவங்களுக்கு செட்டிமேடு
தெரிஞ்ச வியாபாரி தானே?
எங்க மாமா தான்.
மாமனா இருக்கும் மர்ம ஊருக்குள்ள சாரா.
ஆமா.
முடிஞ்சிட்டா? முடிச்சிட்டேனா?
முடிஞ்சிச்சு.
எத்தனை குட்டி, எத்தனை எண்ணிக்கை கிடக்கு?
மொத்தம் 15 குட்டி.
15.
5 குட்டி நிற குட்டி கழிச்சு மீதி பல நேர குட்டி 10 குட்டி வெட்டி ஆகுமா?
இது வளர்ப்புக்கு ஆகாதா இனிமே?
வளர்க்குற ஆள் முடிஞ்சா வளர்க்கலாம். ஃபார்ம் வச்சு நம்மளால முடியாது.
சிரம பொறுத்தானே.
இன்னும் நோம்புக்கெல்லாம் வளர்த்தா எப்படி இருக்கும்?
நாட்டுக்குட்டி கொம்பு ஒரு
பொட்டு குட்டிலாம் இதுகிட்ட நிக்காத.
கொம்பு உருவணும்.
நாட்டுக்குட்டிகிட்ட நான் உங்களுக்கு அனைவரும் நாட்டுக்குட்டிக்கு அவ்வளோ கொம்பு உடையாதுல.
இல்ல ஒரு நேரம் உருவி விட்டா தைரியமா இருக்கலாம். இல்லைன்னா கடைசி ஒரு வாரத்துல வந்து
நல்லா கட்டியா இருக்கும்.
ஆமா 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 ஆமா.
கிடக்குங்களா? நம்ம தீவனத்தை ஏத்துவோம், ஏத்த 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 அது கொழுப்பு அடிச்சுக்கிட்டு
இது தீபாவளிக்குள்ளதான் நம்ம கட்டுப்படுத்த முடியாது. உங்களுக்கு பொட்டு குட்டியாச்சும் நின்று விடும்.
இது நிக்க.
நாட்டுக்குட்டி எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்?
நாட்டுக்குட்டியில ஸ்பெஷல் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப இருக்கும், நோயே வராது. என்ன
ஒண்ணும் இது மழைக்கு வெயிலுக்கு ஒண்ணுமே செய்யாத. 3 மாசம் மழையே இணையப்பட்டாலும் ஒண்ணும் செய்யாது.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
ஆமா.
போயிட்டு வரோம். ஹாய் GJ marketing. அப்படியே உள்ள போ, உள்ள போ. கேரளா கட்டி காது நீளம் அடங்கி தென்காசி வியாபாரி கேரளால இருந்து வாங்கிட்டு வந்து குட்டி. How much? Sri Om healing.
கிட்டே சொன்னாலும் பரவாயில்ல, அங்க காலை ஆடு.
எட்டாயிரத்தை சொல்ல கூடாது. லைவ்ல 1000 சிரமங்களை எதிர்கொண்டு லைவ் போட வேண்டியிருக்கு. பொடி பொடி குட்டி கருப்பு பாருங்க, ஃபுல்லா செங்குட்டி. கோயிலுக்குள்ள குட்டி செங்குட்டி கருப்பு குட்டி. KG how much? Sri Om healing. நிறைவாசல் ஓய்
12 ரூபா தான் பிடிப்பா போட்டோம். நாட்டு மாதிரி வாங்க முடியாது.
கருப்பு புட்டுக்குட்டி, பொடி பொடி புட்டுக்குட்டி. ரெட்டி பாபு சக்திவேல் கோட்டார் வணக்கம் ப்ரோ, வணக்கம். நாட்டு மேச்சேரி ஆடு மழையில் நனைந்தாலும் ஒண்ணாகாது, உண்மைதான், எனக்கு அனுபவம் இருக்கு. சூப்பர். நாட்டுக்குட்டி நோய் நல்லா தரும் எல்லா அந்தந்த ஏரியால உள்ளது. நாய்கள் செங்குடாய், எட்டயபுரம் கிடாய், மயிலம்பாடி கிடாய், சுத்த கருப்பு கோயில் கிடாய், செம்மறியில சுத்த கருப்பு பெருசு, பொடி பொடி குட்டிகளின் வளர்ப்பு. சரி வாங்க ஒரு ரவுண்டு போ. 12,000 ரூபாய்க்கு முடியுது.
நல்ல கடுப்பு வாங்க.
ஒரிஜினல் எட்டாயிரம் குட்டிகள், 5 மாச குட்டி, 6 மாச குட்டிகள். கோழி சந்தை வேணும் மாயா. கோழி சந்தையில ஒரு பிரச்சனை, காலை கட்டி போட்டா யூடியூப்ல ஸ்ட்ரைக் கொடுக்குறான், அதுக்கு பயந்தா போடல. இவன் தான் எட்டயபுரம் ஒரிஜினல். 8 ரூபா 9 ரூபா ஒரு குட்டியோட விலை. ஜோடி 19, ஜோடி 19. 19 கொடுக்கலையா? 19 19க்காக ஜோடி 19க்காக. ஒரு குட்டி 10 ரூபா அப்படியா? இல்ல வளர்ப்பு சூப்பரா இருக்கு.
22
ஜோடியா
11 ரூபா.
நல்லா இருக்கும். ஒரிஜினல் எட்டயபுரம் வளர்ப்பு சூப்பரா இருக்கும். பட் விலை தான் கொஞ்சம் கூட. சரி, நாட்டுக்குட்டி செங்குட்டி. குட்டி என்ன நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கலாம். மாரித்துறை. அப்படியா? வாங்க வாங்க வாங்க. எவ்வளவு சொல்றீங்க பொடி குட்டி?
9 ரூபா சொன்னேன் ஐயா. 9 ரூபா சொன்னேன்.
ரெண்டு சேர்த்து பெட்டையா கிடாவா?
ஆமா, ரெண்டு கிடாய்.
ரெண்டு கிடாய்.
கிடாய். ஐயா ஐயா ஐயா.
85 வயசு தாத்தா. எவ்வளவு வயசு?
வயசு 80 ஆச்சு.
80 தாண்டிட்டு இன்னும் சந்தைக்கு வராங்க.
ஆமா ஆமா.
ஆமா. எவ்வளவு கேக்குறாங்க?
7 ரூபாய்க்கு கேட்க.
அப்படியா?
ஆமா.
பேராது 7500 வந்தா விட
500 வந்தா கொடுத்துருவேன்.
கொடுத்துடலாம்.
ஆமா.
எந்த ஊர் உங்க ஊர் சொல்லுங்க?
சுப்பையாபுரம்.
சுப்பையாபுரம், தேவர்குளம் பக்கம்.
ஆ, தேவரோட பக்கம் சுப்பையாபுரம்.
சரி, ரொம்ப நன்றி.
வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கும். கண்டிப்பா முடிச்சு வாங்க, எடுத்துட்டு வாங்க. இப்ப லைவ் பையனுங்க தம்பி பிடிச்சாச்சா? கிடக்கா வார. யாரு என்ன ஆடு? என்ன செம்மறி ஆடு? ரேட்டை மட்டும் சொல்லுங்க, வேற என்ன சொல்லுங்க.
10,000 10,000 சொல்லியிருக்கு. கேள்வி இல்லை.
ஒரு குட்டி
ஒரு சோடி
உண்மையில கொடுத்துட்டு அப்புறம் ஆளை கொண்டு வந்துருவேன்.
கூட்டாங்க.
ஒரு குட்டி 5 ரூபா.
ஆமா, சோடி 10,000 ரூபா.
காட்டு.
சோடி 10,000 ரூபா.
ரெடியா? கறி எத்தனை கிலோ இருக்கும்?
கறி கேட்க ஆள் இல்ல, ஆளு கறி.
ம்.
நாம தான் ஏன்
வாரா தமிழ் விவசாயம் உங்களுக்கு தெரியும், யூடியூப்ல அடிச்சாலும் வந்துடும். சரி, ஆடு விலை குறவுதான், வளர்ப்புக்காகாதான் பல்லு போயிட்டோம்.
சரி. ஆடு, ஆமா, ஆடு கழுத்து ஆடு, பல்லு போன ஆடு.
கிழட்டாடு. ஓ, கறிக்கு மட்டும்தான்.
கறிக்கு ஆகும்.
ஓ, அதான் விலை.
மாதிரி வளர்க்கறதுக்கு ஆகாது. சோடி 10,000 சொல்லி கேட்க ஆள் இல்லை.
ஏதாவது மொத்த ஃபங்க்ஷனுக்கு போட்டு விடலாம்னா நல்லா இருக்கும்ண்ணா.
ஆமா, மொத்த இதுவும் பண்ணலாம். கேட்க ஆள் ஒரு ஆளும் வாய்ப்பு இல்லை.
10 கிலோ இருக்குமா கறி?
12 கிலோ 13 கிலோ சாதாரணமா இருக்கும்.
கறி உயிரிடையில இப்போ 20 கிலோ தாண்டிடுமா?
20 கிலோ கொஞ்சம் கம்மியா வரும் உயிரோட எடை போட்டா. குடல் மண்டெல்லாம் கழுவிடணும் அவங்களுக்கு. அதனால 20 கிலோ.
ஃபங்க்ஷனுக்கு ஆகும், அண்டா குண்டா கறிக்கு ஆகும்.
ஆமா, ஃபங்க்ஷனுக்கு ஆகும். ஆமா, இதுக்கெல்லாம் சாப்பிடறதுக்கு கறி எல்லாம் பிரியாணி போடுறதுக்கு ஜம்முன்னு இருக்கும்.
5 ரூபா லாபம் தானே?
ஆமா, 5 ரூபா யாரு கொடுக்கா?
ஏதாவது ஒரு பெரிய ஃபங்க்ஷன் கல்யாண வீட்டுல போட்டு விட்டுலாமே.
ஆடு எவ்வளவு பெரிய ஆடு தூக்க முடியுமா? ஆடு ஒரு ஆடு ஆடு வாங்கலாம்.
மேலப்பாளையத்துக்கு வந்தா கிழட்டாடுகள் வாங்கலாம்ண்ணே.
நம்ம கழுத்து ஆடு கறிக்கு வாங்கலாம், எவ்வளவு நாளும் வாங்கலாம். ஆமா
இதுதான் உங்களுக்கு 400 500 ரூபா கொடுக்காங்களா? கிலோ 500 400 அந்த 500 ரூபாண்ணே.
ஆமா, 500 ரூபாய்க்கு கொடுக்காங்க. ஆமா, 500 ரூபாய்க்கு கண்ணு கண்ணு கொடுக்காங்க. ஒவ்வொரு ஏரியா பொறுத்து 7 நாளுக்கு வாங்கிக்கலாம். ஒவ்வொரு ஏரியா பொறுத்து கொடுக்காங்க.
எத்தனை கொண்டு வந்து எத்தனை வித்துச்சு?
நாங்கள் 10 ஆடு கொண்டு வந்தோம். ஒரு ஆடு தான் வித்துருக்கு.
விக்குதோ?
ஆமா, ஒரு ஆடு தான் வித்துருக்கு ஆடு. மாதிரி மீதி ஆடு வியாபாரி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
அந்த வியாபாரி கடைசியில வருவாங்களோ? கடைசியில இது
வியாபாரி கேட்கவே இல்லை ஒரு ஆளுமே.
ரெடியா?
ஆமா, ஒரு பார்த்ததாருக்கு ஒரு ஆளும் கேட்கலாம் இல்லை. 8 ரூபாய்க்கு 7 ரூபாய்க்கு தரலாம் கேட்காங்க.
கிழட்டாடுகள் ஒரு ஆடு 5 ரூபா தான் இன்னைக்கு.
ஆமா ஆமா, ஒரு ஆடு 5 ரூபா தான். ஆட்டை பாருங்க எவ்வளோ வேணும்.
நல்லா இருக்குண்ணா. நாடு நாடு டேஸ்ட் எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா?
டேஸ்ட் நல்லா இருக்கும். நாட்டு ஆடு தானே உங்களுக்கு? மற்ற மாதிரி கிராஸ் நாட்டு ஆடு தானே.
கொஞ்சம் வியாபாரிக்கு லேட் ஆகுண்ணா.
ஆமா,
சரி, ரொம்ப நன்றி. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
வியாபாரி விட்லாபுரம்.
விட்லாபுரம்.
ஆமா,
சரி, உங்க ஊர்ல கபடி டீம் உண்டா?
அங்க கபடி டீமே இருக்கு.
இருக்குங்களா?
ஆமா, கபடி டீமே இருக்கு.
சரி,
ஆ, சரி.
அவர் எங்க முதலாளி எங்க நிக்காரா? ஆறாம் பண்ணை.
ஆமா, ஆறாமணை பண்ணை மட்டன் ஸ்டால். ஆறாமணை பண்ணை மட்டன் ஸ்டால்.
கடை பேரு பண்ணை மட்டன் ஸ்டால் வச்சுங்களா?
ஆமா, பண்ணை மட்டன் ஸ்டால்.
ஓகே, எல்லாம் எவ்வளவு சொல்றீங்க?
இதே ஜோடி 26 ரூபா சொன்னேன். ரெண்டு சின்னதை விட்டுட்டு வளர்ப்பு வெட்டுக்கு தான்.
வளர்ப்புக்காகுமா? வளர்ப்புக்காம வெட்டி மட்டும் தான் வெட்டிக்கு தான் அவனை.
ஆமா, வெட்டுக்கு தான்.
வளர்ப்பு 2 மாசம் 3 மாசம் வளர்க்க முடியாதா?
2-3 மாசம் வளர்க்கலாம்.
வளர்க்கலாம், ரொம்ப வளர்க்க முடியல.
ரொம்ப வளர்க்க முடியாது.
முடிஞ்சிட்டா?
ஆ, முடிஞ்சு.
ஃபுல்லா முடிஞ்சிட்டா?
இல்லை, ஃபுல்லாக 4 மட்டும் கிடக்கு.
4ண்ணா?
ஆமா.
சரி சரி, ஓகே. மயிலம்பாடி பெட்டை குட்டிகள் வளர்ப்பு இளமரி ஒரு வருஷத்துக்குள்ள அந்த ரேஞ்சில் உள்ள குட்டிகள். என்ன சொல்றாங்கன்னு தெரியல. எவ்வளவு சொல்றாங்க? அங்கதான் கேட்கணுமா? வியாபாரிகள் சில நேரம் வாயை திறப்பாங்க, சில நேரம் வாயே திறக்க மாட்டாங்க. வாங்க அப்படியே போ. ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நன்றி. சக்திவேல் நாட்டுக்குட்டி அப்படியா?
நாம போதா போதா
போதும். எல்லாம் ஆந்திரா குட்டி. எந்த ஊர் வியாபாரி எழுதி? விருதுநகர் மாவட்டம். விருதுநகர் வியாபாரி மேலப்பாளையத்துக்கு வந்திருக்காங்க. அப்படிலாம் நீங்க மேலப்பாளையம் வரை தெரியணுங்களா எல்லாருக்கும்? மேலப்பாளையம் வரைக்கும் வராங்க தெரியணுங்களா?
இல்ல திரும்ப இங்கே பாட்டி கொடுத்துருக்கேன்.
அப்படியா?
ஒரு பாருங்க, 6 மணி பிடிக்க
விஜயபாண்டி விருதுநகர் வியாபாரி.
காலை விடாதீங்க.
ஆந்திரா குட்டி எப்படி ஆனது விலை? எப்படி ஆனது விலை? விலை விலை எப்படி ஆனது? உயிர் இடையில கொடுப்பீங்களா? விலை வாய் இது எப்படி உயிர் இடையில கொடுப்பீங்களா இல்லாட்டி
உயிரிடையும் கொடுப்போம், கை வளைக்கும் வைப்போம்.
உயிரிடனா எவ்வளவு இது?
உயிரிடம் 450 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
450.
ஆமா.
ஓகே, மதிப்பு எவ்வளவு வரும்?
மதிப்புக்கு உயிரடைக்கா? உயிரடைக்கு 30 கிலோ.
ஒரு குட்டி எவ்வளவு ரேட்டு இப்போ சப்போஸ்?
உயிர் விலைக்கு கை வலைக்கா? கை வலைக்குன்னா 18 ரூபா 18 ரூபா வரும் குட்டி ஒன்று.
அவ்வளவுதான். எத்தனை கிலோ கறி இருக்கும்ல?
இதுல 15 கிலோ 16 கிலோ கறி.
இருக்கும்னா?
15 கிலோ 16 கிலோ.
ஓகே. எப்படி இருக்கு இந்த வியாபாரம்?
இன்னைக்கு டல்லு தான் வியாபாரம்.
அப்படியா?
ஆடி பண்ணு சார், டல்லு தான். இன்னி தை முடிய வியாபாரம் டல்லு தான்.
இப்படிதான் இருக்கும்.
நீ ஆமா, இப்படிதான் இருக்கும்.
சரி, உங்க நம்பர் ஏதாவது சொல்றீங்களா வேண்டாமா?
நம்பர் சொல்றேன்.
நம்பர் சொல்ல யாராவது வேணும்னா அதுல சொல்லுங்க.
70 நம்பர் சொல்றேன். 70 10 97 06 97.
இன்னொரு டைம் சொல்லுங்க.
70 10 எரிச்சநத்தம்.
இது உங்களுக்கு எரிச்சநத்தம்.
எரிச்சநத்தம் கல்ல சொல்றாரு.
ஓகே, எந்த எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
நான் திருமங்கலம், எட்டயபுரம், பரமக்குடி, மேலப்பாளையம் எல்லா சந்தையும் போவேன்.
எல்லாம் எல்லாம் ஆந்திரா குட்டி தான். இது எந்த குட்டி? ஆந்திரா குட்டியா கர்நாடகா குட்டியா?
பூரா ஆந்திரா. இப்போ கர்நாடகா.
கர்நாடகா குட்டி. வளர்ப்பு பொங்கு ஒரிஜினல் தானா?
கர்நாடகா கோங்கு. கோங்கு ஒரிஜினல். கோங்கு ஒரிஜினல் தான்.
சிலது பக்ரீத்துக்கெல்லாம் வளர்க்காங்களா? இதெல்லாம் வளர்த்தா அப்படியே நல்லா.
இது இதான் பக்ரீத் வளர்க்குறது. பக்ரீத்துக்கு அடிக்காய் கிடக்கிறப்ப இதான்.
ஓ ஓ, அடிக்கடைக்காமா அந்த பந்தயத்துக்காகும்.
அடிக்காய்க்கு தான் பக்ரீத்துக்காக.
எத்தனை மாசம் குட்டி அண்ணாச்சி இது?
இது வேணாம், ஒரு வருஷம் குட்டி.
ஒரு வருஷம் குட்டி 17,000 ரேஞ்சுக்கு.
ஆமா.
சரி, ரொம்ப நன்றி. சரி, லைவ் அப்படியே பார்க்கலாம், செல்லுல பாருங்க. லைவ் அப்படியே பார்த்துடலாம், உலகம் ஃபுல்லா பார்க்கலாம். எட்டயபுரம் குட்டி, எட்டயபுரம் குட்டிகள், பொட்டு குட்டிகள், எட்டயபுரம் குட்டிகள். தம்பி வாங்க. சரி சரி சரி, வாங்க. எடை போட்டு கொடுக்காங்கன்னு நினைக்கிறேன். இது எவ்வளோன்னு தெரியல. அப்படியா? எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி? வேண்டாமா? கயத்தார். அவங்க நிக்கிறனால கைத்தார்னு நினைக்கிறேன். கயத்தார் வியாபாரி. வேண்டானே? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. இப்ப சின்ன பசங்க ஃபுல்லா பேட்டி கொடுத்து அம்மாட்ட செல்லுல வித்துட்டு போயிட்டே இருக்கான். நீங்க யோசி யோசி. ஆமா, வருங்காலத்துல என்ன ஆகும்னா நீங்க பைசாவை கையில என்ன மாட்டிய செல்லுல எழுதிங்களா, அதே மாதிரி இதுவும் வந்துரும். எல்லாம் ஆன்லைன்லயே முடிச்சிருவாங்க.
ஆயிருச்சு, ஆன்லைன்ல ஆயிருச்சு. இப்போ
அதே மாதிரி உங்களை மாதிரி வியாபாரிகள் நீங்க என்ன நினைச்சாலும் சரி, 500 1000 தாரம் வந்து வீடியோ போடுங்க.
போட்டோ பிடிச்சு அனுப்பிட்டாங்க.
நாங்க தான் இப்ப போறே கிடையாது.
இப்ப என்ன அம்மா எங்க அலைய முடியும், அதனாலதான்
அது கண்டிப்பா கண்டிப்பா. எல்லாம் வித்துட்டா அன்னைக்கு ஃப்ரீயா வந்து நிக்கிற, ஃப்ரீயா வந்து நின்னு இருக்கு.
எல்லாம் வித்தாச்சு.
வியாபாரம் பரவாயில்லையா?
சுமாரா தான் இருக்கு. அவ்வளவு ஆடி மாசம் நல்லா தான் இருக்கு.
சுமார் ஆடி மாசம் அப்படிதான் டல்லு தானே?
ஆமா.
சரி, கயத்தாரி வியாபாரி. ஓகே ஓகே, லைவ் அப்படியே பார்த்துடலாம். ஆட்டுக்கு ஏத்த பொட்டுக்கிடா கடை பாருங்க. ஆட்டுக்கு ஏத்தது குரங்குடா, கர்நாடகா குட்டி பிளஸ் ஆட்டுக்கு ஏத்தது சரியான பொட்டுக்கிடா வாங்க. ஆனா விலை விலை சொல்ல எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க? விலை மட்டும்.
ரெண்டு மாதிரி 9,000 வேணும்.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
இது திருத்துக்கு போகுது.
திருத்து வளர்ப்புக்கு போதா?
ஆமாம், வளப்புக்கு போகுது.
என்ன ரகங்கள்?
இது கொடியாடு, ஒரிஜினல் கொடியாடு.
கொடியாடு ஒரிஜினல் தானே? ஓகே. ஒரு குட்டி 4500 ரூபா.
4500.
எத்தனை மாசம் குட்டி அண்ணாச்சி?
இது ஒரு 2.5 மாசம் குட்டி இருக்கும்.
2.5 மாசம் குட்டி 4500 ரூபா. கொடியாடு ஒரிஜினல்.
ஒரிஜினல்.
கிடா குட்டியா பட்டை குட்டியா?
பொட்டை குட்டி ரெண்டும்.
பொட்டை குட்டி எவ்வளவு வந்துருதா?
ஆமா,
ஓ, கிடா குட்டினா இதோட 500 1000 கூடலாம்.
கூட வந்துடும்.
நல்லா இருக்கும்ண்ணா.
நல்லா இருக்கும்.
ஆடு வளர்க்கீங்களா நீங்க?
ஆடு வளர்க்கும், செம்பரி ஆடு வச்சிருக்கோம்.
செம்மறி வச்சிருக்கீங்களா?
இது வீட்டுக்கு வளர்க்கும்.
ஓ, அது கூட ஒரிஜினல் போடணும்னு ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
சரி, எப்படி இருக்கு இன்னைக்கு நிலவரம்? விலை எப்படி?
இன்னைக்கு நிலவரம் விலை அதிகமாக தான் இருக்கும்.
அப்படியா?
அதிகம்.
உங்க மதிப்பு எவ்வளவு இது?
எங்க மதிப்பு இது வந்து ஒரு 8,000 ரூபா தான்.
4 4 8, 1000 ரூபா கூட.
ஆமா, 1000 ரூபா கூட ஆசைப்பட்டு.
சரி, ரொம்ப நன்றி அண்ணா. எல்லாமே சந்தையில எடை போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது திராசு எடை, திராசுல எடை போட்டு கொடுக்குறாங்க.
ஆந்திரா குட்டி கர்நாடகா ஒரு வியாபாரி தான் கொண்டு 3 4 வியாபாரி கொண்டு வராங்க. கர்நாடகா குட்டிகள் உயிரிட 450ன்னு கொடுக்காங்க. இதெல்லாம் ஆடுகள், கிடாய்கள், செம்மறி ஆடு நிறைய வந்திருக்கு. ஆடு வச்சிருக்காங்க பாருங்க தம்பி, ஜாமுன் ஒரு தாயாடு 2 குட்டி லட்டு மாதிரி இருக்கு. தம்பி எப்படிமா ரேட்டு?
ஆடு மாதிரி 23 7 ரூபா.
கையில எப்படிமா?
7.
27. நான் ஜம்முன்னு இருக்கேன்.
ஆமாம், ரெண்டு கிடா வெட்டு.
2 கிடாமுரி.
ஆமாம்.
தனித்தனியா மதிப்பு சொல்லுங்க. ஆடு எவ்வளவு, குட்டி எவ்வளவு?
குட்டிக்கு 14 ரூபா வருங்க.
7 7 14.
ஆமாம்.
ஆடு
ஆட்டுக்கு ஒரு 13 ரூபா.
13 ரூபா. அதான் உங்க கணக்கு.
ஆமாம்.
எப்படி கேட்கறாங்க?
அவங்க 19 ரூபா வரைக்கும்.
20 ரூபா வரைக்கும் வருதுண்ணே.
ஆமாம்.
எட்டாயிரம் வருவீங்களா இல்லையா?
ஆமாம், 8000 வராது.
எட்டாயிரம் வருவீங்க வாரம் வாரம். எட்டாயிரம் கொண்டு வந்துருவீங்க. எங்க இல்லைன்னா அங்க வித்துருவோண்ணே.
ஆமாம், அங்கே 8000. ஆமாம்.
எங்க மக்களுக்கு நீளம் உயரம் பிடிச்சிருந்தாலே கொண்டு போயிடுவாங்க.
ஆமாம்.
நீ எப்படி இருக்குமா மேலப்பாளையம் சந்தை எப்படி இருக்கு?
வியாபாரம் இன்னைக்கு சுமாராக தான்.
சுமார். ஆடி மாசம் சுமார் தானே.
ஆ, சுமார்.
வயசு எப்படி ஆட்டுக்கு?
ஆட்டுக்கு ஆடு 5000 தான்.
5 தான். இன்னொரு 5 ஈத்து வச்சுக்கலாமா?
இன்னும் 5.
ஒரிஜினல் தானே? கலப்பா? ஹைட் இருக்கா? உயரம் இருக்கா?
ஆ, கலப்பு. கலப்பு ஒரிஜினல் சார்.
கலப்புனா கொஞ்சம் கொஞ்சம் கலப்பு. ஒரிஜினல் இல்லை, ஒரிஜினல் இதோட உயரம் இருக்கும்ண்ணே.
உயரம் இருக்கும்.
உயரத்தை தான் ஒரிஜினல். ஒரிஜினல் நீளம் உயரம்.
ஆமாம்.
சரிம்மா. 2 கிடா குட்டி அழகா இருக்கு.
ஆமாம்.
கருத்த கிடால ஒன்று இருக்குமோ? 2 கருப்பா இருக்க குட்டி ரெண்டும்
ஆமாம், இல்லை, அதான் கொடியாட்டு இல்லை.
கொடி ஆடு தானே.
ஆமாம் சரி.
ரொம்ப நன்றி. எந்த ஊர் வியாபாரி? திரும்ப கைத்தார்.
திருமங்கலம் கைத்தா.
கைத்தாரியா? ஓகே, அப்படியே பார்ப்போம். வாங்க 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 வாங்க. தருமா வார வார. ஆடுகள் எந்த ஊர்ல ஆடுகள் நடத்தி?
இது நம்ம தெசோல பக்கம்.
திசையோட ஆடுகள்னா நல்லா இருக்க.
ஆமா. வியாபாரி நினைக்கல, இவர்தான் வியாபாரி.
வியாபாரி கிடையாது, வியாபாரி கையாடு.
வியாபாரி அவர் தான்.
முதலாளி எங்க இருக்காங்க? முதலாளி
முதலாளி டாக்டர் முதலாளி டாக்டர்.
உலகம் ஃபுல்லா பாப்பாங்க. நீங்க பிளாட்
ஆமா, உலகம் பார்த்து.
கண்டிப்பா. மயிலம்பாடி குட்டிகள், வளர்ப்புக்கேத்த குட்டிகள், சூப்பர் குட்டிகள் வந்திருக்கு. சரி வாங்க அப்படியே போ. பொட்டுக்குடா, சரியான பொட்டுக்குடா.
வாங்க வாங்க. எடை மயிலம்பாடி எவ்வளோன்னு தெரியலையா? அண்ணா, வாங்க. உங்களுக்கு எவ்வளோ?
எடுங்க, அவளை வச்சு எடுங்க.
எடை போட்டு கொடுத்துடலாம். மயிலம்பாடி ஒரிஜினல் எவ்வளோ அண்ணாஜி?
குட்டி நல்ல குட்டி.
எடை எப்படி கொடுத்துட்டு இருக்கீங்க?
எடைக்கு 400 ரூபாய்க்கு கொடுக்கும்.
அப்படியே அவ்வளவுதான்?
ஆமா ஆமா, அன்னைக்கு ரொம்ப ஜாலியமா இருக்கு.
உங்க நம்பர் சொல்லுங்க, யாரா வேணும்னு வாங்கிடுவாங்கல்ல.
ஆமா, 97 50 79 51 31.
நம்பர் சொல்லுங்க அண்ணாஜி. எந்த ஊர் வியாபாரி?
பேரூர் முருகன்,
பேரூர் முருகன், தூத்துக்குடி மாவட்டம். எது பக்கத்துல? பெரிய ஊர்?
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம்.
ஸ்ரீவைகுண்டம் பக்கம். சரி, இன்னொரு டைம் நம்பர் சொல்லுங்க. நம்பர்
97 50 79 51 31.
உயிரிடம் 400 ரூபாய்க்கு.
400 ரூபாய்.
இதே நயங்குட்டிகள் இப்ப இருக்கு, இப்ப ஸ்டாக் இருக்கு.
நாயங்குட்டி நாயங்குட்டி இப்போ கைவீசம் இருக்கு.
எவ்வளவு நாள் வாங்கிடலாம், வந்து எடை போட்டு தூக்கிட்டு போயிடலாம்.
எவ்வளோ நாளும் எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம்.
இல்ல வச்சிருக்காங்க திராசு. மேலப்பாளையம் சந்தைக்கு வருவாங்க, எட்டயபுரம் சந்தைக்கு வருவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வருவாங்க.
சரி, ரொம்ப நன்றி அண்ணாஜி.
நன்றி நன்றி.
முகத்தை காமிச்சிரு, முகத்தை பார்த்துக்கிடுங்க அண்ணாஜி தான்.
சரி சரி சரி.
சார் சரி, ஓகே, லைவ் க்ளோஸ் பண்ண போறோம். நெருங்கிட்டு.